யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் செக்கரியா என்ற ஒரு குரு இருந்தார். அவர் அபியா வகுப்பைச் சேர்ந்தவர். அவரது மனைவி எலிசபெத்து ஆரோனின் வம்சத்தில் வந்தவர். அவர்கள் இருவரும் ஆண்டவரின் பார்வையில் நேர்மையுள்ளவர்கள், கடவுளின் கட்டளைகளையும் ஒழுங்குகளையும் முழுமையாக பின்பற்றுபவர்கள். ஆனால் அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவள். மேலும் அவர்கள் இருவரும் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தனர். செக்கரியா என்ற குரு ஆண்டவரின் ஆலயத்தில் தூபம் காட்டும் பணி செய்தார். மக்கள் எல்லோரும் வெளியே பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு தேவதூதர் தூப மேஜையின் அருகில் தோன்றினார். அதை பார்த்து செக்கரியா மிகவும் பயந்தார். ஆனால் தூதர் கூறினார், அஞ்சாதீர் செக்கரியா, உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. உங்கள் மனைவி எலிசபெத்து ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என்று பெயரிடுவீர். அவர் மகிழ்ச்சி தரும் குழந்தையாவார். அவர் சிறு வயதிலேயே தூய ஆவியால் நிரப்பப்படுவார். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர்.
அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவார். அவர் இஸ்ரயேல் மக்களுள் பலரைத்தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார். செக்கரியா வானதூதரை பார்த்ததும் சிறிய சந்தேகத்துடன் கேட்டார், இது எப்படி சாத்தியம்? நானும் என் மனைவியும் முதியவர்கள். எப்படி குழந்தை கிடைக்கும்? அதற்காக தேவதூதர் மென்மையாக பதிலளித்தார், நான் கபிரியேல், கடவுளின் முன்னிலையில் நிற்பவன். இந்த மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரிவிக்க அனுப்பப்பட்டுள்ளேன். ஆனால் நீங்கள் அதை நம்பவில்லை. அதனால் என் வார்த்தைகள் நிறைவேறும் வரை நீங்கள் பேச முடியாமல் இருப்பீர்கள். உம்மால் பேச இயலாது என்றார். மக்கள் செக்கரியாவுக்காக காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலந்தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டுமென அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்று இருந்தார். அவருடைய திருப்பணிக் காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார்.
அதற்குப் பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று 5 மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார்.